Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். மாடி தோட்டத்தில் வைக்கக்கூடிய பழஞ்செடி பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு வீடியோ போட்டிருக்குங்க. பழஞ்செடி யார் யாருக்கு தேவைப்படுதோ எல்லாருமே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு பெஸ்ட்டான பிளான்ஸை போட்டிருக்கேன். நிறைய பேர் ஆர்டர் பண்ணி நல்லா வாங்கியிருக்காங்க. நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுற பிளான்ட்டை ஆர்டர் பண்ணி வாங்குங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பர் ஒரு 3 நம்பர் வருதில்ல, அந்த 3 நம்பரில் எது வேணால் சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. அதான் வந்து எம்எஸ்எஸ் மேட்டூர் பார்சல் சர்வீஸில் மட்டும்தான் அனுப்புங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு மட்டும்தான், ஓகேங்களா? பெங்களூர் உண்டு, பெங்களூரில் ஒரு குறிப்பிட்ட பிளேஸ்லாம் அனுப்புகிறோம், ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கேரளாவிலும் நிறைய பேர் கேட்குறீங்க. கேரளா எங்களால் அனுப்ப முடியல, ஏன்னா அங்கே எம்எஸ்எஸ் டிரான்ஸ்போர்ட் கொரியர் ஆஃபீஸ் இல்லைங்க. மற்றபடி எல்லா ஊருக்கும் அனுப்பிட்டு இருக்குங்க. அதே மாதிரி ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாமே கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அப்போ தான் வந்து நாங்கள் பில் போட முடியும். ஏன்னா பொறுமையாக தான் பில் போட முடியும். பிளான் நல்லா இருக்கா, எப்படி இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி தான் பில் வரும். அதே மாதிரி இப்போ இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து என்னென்னா, குண்டு மல்லியில் என்னென்ன வெரைட்டி இருக்குது, ஜாதி மல்லி அந்த மாதிரி இருக்குது. இப்போ ஜாதி மல்லி இப்போ நல்லா இல்லை. இப்போ குண்டு மல்லி, இந்த மாதிரி ராஜமல்லி, இந்த மாதிரி ஒரு பூ ஐட்டம் என்ன இருக்குதோ ஒரு வீடியோ போகிறோம், பாருங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக் போட்டுருங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் பாய். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி. இது தோட்டத்துக்கு வைக்கிற குண்டு மல்லி. நம்ம நிறையா கடைகளுக்காக சேல்ஸுக்கு வருதில்ல, நீங்கள் கடையில் போய் பூ வாங்குறீங்கல்ல, இந்த மாதிரி ராமேஸ்வரம் மல்லி கொடுங்க, 1 கிலோ கொடுங்க, ஒரு முழம் கொடுங்க, 2 முழம் கொடுங்க, அந்த குண்டு மல்லி தான் இது. பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ மொட்டு பாருங்கள், எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. செடி பார்க்குறது அவ்வளோ அற்புதமாக இருக்குது. முன்னே நம்ம கஸ்டமர் வாங்கினாங்க, அப்போ பிளான்ட் கொஞ்சம் இதாக இல்லை, இப்போ தான் வளர்ந்துருக்குது. பிளான்ட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பாருங்கள், ஒரு அடி இருக்கும், ஒரு அடி டு 1.5 அடி 2 அடி இருக்குது. எல்லாமே பூ மொட்டுகளோட நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. குண்டு மல்லி இப்போ ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாருமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நிறைய பூ பூக்கும். அது இப்போ வெயில் காலத்துனால குண்டு மல்லியில் நிறைய பூ பூக்குங்க. இது வந்து இப்போ வெயில் காலத்தில் அந்த பூ வெரைட்டியில் நல்லா பூக்கும். குண்டு மல்லி, அந்த பச்சை மல்லி, அந்த ஜாதி மல்லி, இந்த மாதிரி ராஜா மல்லி, குண்டு மல்லி, அது அடுக்கு மல்லின்னு சொல்கிறாங்களா, தான் ராஜமல்லின்னு சொல்கிறாங்க நிறைய பேர். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் குண்டு மல்லி. குண்டு மல்லிலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. செடி பாரு, நல்லா துளிர் விட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாருக்குமே நல்லா ஃப்ரெஷ்ஷான செடி கிடைக்கும். இப்போ குண்டு மல்லி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. தோட்டத்துக்கு வைக்கிறவங்க கூட பல்காக வந்து வாங்கிட்டு போகலாம். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு பூவோட சைஸ் பாருங்கள், பாருங்கள், நீங்கள் கடையில் வாங்குறீங்க அந்த மாதிரி தான் இருக்கும். இன்னும் பெருசாக ஆகலை, ஈவினிங் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள் நல்லாயிருக்கும். பாருங்கள் எவ்வளோ பெரிய முட்டை இருக்குது பாருங்கள்.
இது எல்லாமே குண்டு மல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக வாசனை கும்முன்னு வருங்க. பாருங்கள் பூ பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ சைஸ் இருக்குது பாருங்கள். மொட்டுக்களோட நல்லா துளிரோட பாருங்கள் எத்தனை எத்தனை மொட்டு இருக்குது பாருங்கள். ஒரே செடியில் ஒரு 9 பூ இருக்குது, 9. அதே மாதிரி இதில் பாருங்கள் ஒரு 10 20 பூ இருக்கும் இந்த இதில், இந்த செடியில். இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ மொட்டுகள்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது செடி. குண்டுமல்லி செடி ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. இப்போ ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாமே குண்டுமல்லி கூட ஒன்று வாங்கிக்கோங்க. கம்மி ரேட்டு தான், 30 rupees only. Bulk order பண்ணும்போது கொஞ்சம் குறையும். இப்போ ஆர்டர் பண்ணும்போது நிறைய பேர் ரேட் கேட்குறீங்க. செடி காட்டும் போது ரேட் சொல்லுங்கள் ரேட் சொல்லுங்கன்னு, அதனால தான் சொல்லியிருக்கேன் ரேட்டு 30 ருபீஸ்னு. ஏன்னா மற்ற பிளான்ட்லாம் ரேட் சேஞ்சிங் ஆகிட்டே இருக்கும் பழஞ்செடிலாம், அதனால தான் சொன்னல. குண்டுமல்லி அவைலபிள். பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே குண்டுமல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பல்க் ஆர்டர் பண்ணணும், ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள் ராஜமல்லி, அடுக்கு மல்லி. இது 8 அடுக்கு மல்லின்னுவாங்க. பாருங்கள் குண்டு குண்டு குண்டாக ரோஸ் பூ மாதிரி, பட்டன் ரோஸ் மாதிரி பெரிய பெருசாக வரும். பாருங்கள் சூப்பராக இருக்குங்க. செடியெல்லாம் கொஞ்சம் சின்ன சைஸாக தான் இருக்கும் பிளான்ட்டு. பட் வந்து இப்போ ஃபுல்லாக அவைலபிள் இருக்குது. மொட்டுகளோட நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். எல்லாமே அடுக்கு மல்லி தான். இது எல்லாமே அடுக்கு மல்லி. பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே 2 ரோவும் அடுக்கு மல்லி தான். பூ பாருங்கள் ரோஸ் மாதிரி பூத்து இருக்குதா, பட்டன் ரோஸ் மாதிரி பாருங்கள். சூப்பராக இருக்கும் பூ. அடுக்கு கும்முன்னு வாசனை வருங்க. இங்கே பாருங்கள் எத்தனை மொட்டு, எவ்வளோ பெரிய மொட்டு வச்சுருக்குது பாருங்கள். இதில் தெரியுதுங்களா? க்ளியராக தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு லைக் கொடுத்துருங்க இந்த பூவுக்காக. அங்கே பாருங்கள், இதுவும் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய மொட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள் எல்லாமே இப்போ நல்லா இருக்குங்க. இந்த அடுக்கு மல்லி வாங்க ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாமே வாங்கிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இருக்குது செடி பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குது. குண்டு குண்டாக நல்லா பெரிய பெரிய பூவாக பூக்குங்க. ராஜமல்லி, அடுக்கு மல்லி, 8 அடுக்கு மல்லின்றது எல்லாமே ஒரே செடி தான் அது. பாருங்கள் பாருங்கள் இந்த ரோவில் இருக்கிற செடியை காட்டுற பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ பெரிய பூவை வச்சுருக்குது. ஒரே ரோஸ் மாதிரி வருங்க. ரோஸ் பூ மாதிரி, பட்டன் ரோஸ் மாதிரி பெரிய பெருசாக வரும். பிளான்ட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் இருக்கும். இதோட ரேட் வந்து 50 ருபீஸு. 50 ருபீஸ், 50 ரூபா வரும். 50. இந்த செடியும் ஆர்டர் பண்ணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பேர் அடுக்கு மல்லின்னு சொல்லுங்கள், இல்லைன்னா 8 அடுக்கு மல்லின்னு சொல்லுங்கள். செடிகள் நல்லா துளிர் விட்ட செடி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எத்தனை எத்தனை மொட்டு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள் பயங்கரமாக இருக்குது. ரோஸ் பூ மாதிரி பட்டன் ரோஸு. நீங்களும் தொட்டியில் வச்சு கட் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா தொட்டியில் வச்சுக்கலாம். அந்தளவுக்கு நிறையா பூ பூக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா not rose. Not rose நான் வீடியோ போடல, அதனால தான் இப்போ வீடியோ போடுறேன். பாருங்கள் நாட் ரோஸில் நிறைய இந்த கலரு ரெட் கலரில் வரும், பிங்க் கலரு, ரெட் கலர், இந்த ரெண்டும் கலந்த மாதிரி not rose. எல்லாம் மொட்டுகளோடு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. முன்ன கூட பிளான்ட் அந்தளவுக்கு நல்லா இல்லை, இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பிளான்ட்டோட பாருங்கள் ஃபுல்லாக காட்டுறேன் பாருங்கள். இது ஃபுல்லாகவே பிளான்ட்டு தான். இது ஃபுல்லாகவே not rose தான். இதில் செலக்ட் பண்ணி தான் உங்களுக்கும் வரும். பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய மொட்டு பாருங்கள், எத்தனை எத்தனை மொட்டு இருக்குது பாருங்கள்.
நல்லா இருக்குது பிளான்ட்லாம். அதே மாதிரி டிப்ஸான வீடியோ போட போகிறேங்க. ரோஸ் செடி எப்படி இந்த வெயில் காலத்தில் பாதுகாக்கணும் அந்த மாதிரி வீடியோ போடுவோங்க. பாருங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. அதுதான் not rose. Not ரோஸுன்ற ஆர்டர் பண்ணுங்க எல்லாமே இந்த மாதிரி பூ தான் வரும். பாருங்கள், சூப்பராக இருக்கும் not rose. இது ஃபுல்லாகவே not rose தாங்க. நாட்டு ரோஸ், நாட்டி ரோஸுன்னுவாங்க, நாட்டு ரோஸுன்னுவாங்க, பன்னீரில் ரெட் கலருன்னுவாங்க. பன்னீர் ரோஸ்னால் வேறு அது. ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா வாஸ்து கொடி. இது எல்லோ கலரு, அலமண்டா கொடின்னுவாங்க, இல்லைனா எல்லோ கீப்பர். இது வாஸ்து வேணும். வீட்டு முன்னாடி, எல்லாம் வீட்டு முன்னாடி நல்லா கொடி மாதிரி ஏற்றி விட்டிங்கன்னா நிறைய ஏறும். இது நல்லா இருக்குங்க. வீட்டு முன்னாடி நிறைய கொத்து கொத்தாக நிறைய பூ பூக்கும். பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ மொட்டுகளோட சின்ன சின்ன மொட்டு எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. செடிகள்லாம் பார்க்குறதுக்கு நல்லா வேறு கொத்து கொத்துலாம் இருக்குது. ஒரு செடி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இங்க பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. நிறையா பூ பூக்கும் பாருங்கள். எல்லோ கலரில் இந்த மாதிரி தான் வரும். இதில் வேறு கலர் இப்போதைக்கு ஸ்டாக் இல்லைங்க. எல்லோ கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக அவைலபிள் இருக்குது எல்லாமே. நம்ம கஸ்டமர்லாம் ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த எல்லோ கலர் வாஸ்து கொடி வீட்டு முன்னாடி வச்சுட்டு ஒரு தொட்டிலையோ இல்லை நிலத்துல வச்சிங்கன்னா நல்லா கொடி கொடியாக ஃபுல்லாக வீடெல்லாம் ஏறிடும். பார்க்குறதுக்கே வீடே புது வீடு சூப்பராக இருக்குங்க. குருவிலாம் கூண்டு கட்டின்னு அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இவர் பேர் தங்கமணி. இவர் வந்து சிதம்பரம், கும்பகோணம், ஜெயங்கொண்டம் எல்லோரும் நர்சரி கார்டன் வச்சுருக்காரு. நம்மக்கிட்ட பாரு செடி பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்காரு. இவருக்கு ஒரு லைக் போட்டுருங்க இவரை பார்த்ததுக்கு. பாருங்க, நம்ம கஸ்டமர் தான் வரலாம். பாருங்க, லைக் போட்டுருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். பாரு, இவருக்காக ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சாமந்தி. இது ஒயிட் கலர் சாமந்தி. பாருங்கள், எவ்வளோ இருக்கும் பூத்துருக்குது. இது ஒரு பிளான்ட் வரும் 30 பிளான்ட் அவைலபிள் இருக்குது. ஒயிட் சாமந்தி நல்லா கொத்து கொத்தாக நிறைய பூக்கும். பிளான்ட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது ஒயிட் கலர் சாமந்தி. அப்படியே வந்தீங்கன்னா அது மஞ்சள் சாமந்தி ஒரு 30 பிளான்ட் அவைலபிள் இருக்குது. ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாமே ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒயிட் எல்லோ கலர் சாமந்தி பெரு பெருசாக பூக்கிறது எல்லாமே. இது ஒயிட் கலரு, இது மஞ்சள். ரெண்டு வெரைட்டி மட்டும்தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்குங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.